சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்று உலக மகளிர் தினம். பெண்கள் பல துறைகளில் சாதனை புரிந்து வருகின்றனர். சமீப காலமாக வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த உபத்தொழில்களிலும் பல பெண்கள் ஈடுபட்டு உணவு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்கின்றனர். குறிப்பாக ரசாயன வேளாண்மையின் கேடுகளை நன்கு உணர்ந்து மக்களுக்கு நஞ்சில்லாத ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு செயல்பட்டு வருவது வருங்கால சமுதாயம் நோய் இல்லாமல் வாழ பெரும் உதவியாக இருக்கும் அல்லவா? பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழும் வேலூர் மாவட்டம் கருகம்புத்தூர் திருமதி கலா அவர்களை இன்றைய மகளிர் தினத்தில் சந்திக்கப் போகிறோம். இவர் இயற்கை வேளாண்மைக்கு தேவைப்படும் மண்புழு உரம், பஞ்ச காவ்யா போன்றவற்றை தயார் செய்வதோடு தன் பண்ணையில் மரக்கன்றுகளை வளர்த்து விற்பனையும் செய்து வருகிறார். இவருடைய ஆர்வம் மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் என்ற நோக்கத்தோடு இன்று கலா அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்.
சின்ன வயசுலேருந்தே எனக்கு விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம். ஆர்வமாக இருக்கும்போது எனக்கு விவசாயம் பண்ணணுன்றது ஆர்வத்தில் கல்யாணம் ஆன காலத்துலேருந்து நான் விவசாயத்தையே பண்ணின்னு இருந்தாங்க எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க. பண்ணின்னு இருக்கும்போது எங்கள் நிலம் வந்து உப்பு தண்ணி இருக்கும்போது கிணத்துல நீரை வச்சு எங்களால் நெல் பயிர் பண்ண முடியல. இந்த தண்ணி ஏரி காவா தண்ணி வராதனால மழை இல்லாத சமயத்தில் நெல் பயிர் பண்ணணும், நம்ம நிலத்துல நெல் பயிர் பண்ணணும்னு ஆர்வத்தோடு பண்ணுவாங்க. அது கதிர் வரும்போது பால் செதறிடும். பால் செதறிட்டு பதிராக போயிடும். அப்போ ம மனம் உடஞ்சி திருப்பியும் விட்டுடுவாங்க. சரி மறுவ மறுபோகமாக தான் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு போகம் பண்ணி நிறைய நஷ்டமாகி போச்சு. அதுக்கப்புறம் ப விவசாயத்தையே விட்டுட்டாங்க. என்கிட்ட பசுந்தீவனம் கூட கிடையாது. பசுந்தீவனம்னா என்னன்னு தெரியாது. வேலூரில் கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் போயிட்டு நான் கறவை மாடு பயிற்சிக்கு போனேன். காட்டுப்பாக்கத்துக்கும் ஒரு ட்ரைனிங் கூட்டின்னு போனாங்க. அங்கேயும் போயிட்டு பசுந்தீவனத்தை பற்றி இப்போ ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பசுந்தீவனங்கள் வந்து கோ ஃபோர், வேலி மசால், கினியா புல், கோ எஃப் டுவெண்ட்டி நைன் சோளம், இப்போ வந்து தேர்ட்டி ஒன்று கூட இப்போ புது ரகம் வந்திருக்குது. அடுத்தது கோ அஞ்சுன்ற ஒரு ரகமும் வந்திருக்குது. இப்போ பசுந்தீவனங்களை பண்ணுறதுனால எங்களுக்கு தீவன செலவு கரெக்டாக வருது. நம்ம விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி கேழ்வரகு போடலாம் அப்படின்ட்டு கேழ்வரகு, மக்காசோளம், காய்கறிங்க ஏதாவது கொஞ்சம் போடுவோம். அந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் லாபகரமாக இருந்தது. அடுத்தது இன்னும் எனக்கு நிறைய யோசனை பண்ணுற பழக்கம். அப்படி யோசனை பண்ணும்போது இது மட்டும் பண்ணால் போதாது, பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஆல் இந்தியா ரேடியோலாம் கேட்பேன், Makkal T V அந்த மாதிரி டிவிலெல்லாம் விவசாய சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அதை ரொம்ப கவனமாக கேட்பேன். அப்படி இப்போ கேட்கும்போது எனக்கு மண்புழு வளர்க்குறோன்னு ஒரு ஆர்வம் வந்து மண்புழு வளர்க்குறதுக்கு நம்ம கேவிகேலையும் ஆலோசனை கேட்டேன், ரேடியோவிலையும் கேட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒருத்தர் அக்ரி வந்து எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் நீங்கள் பண்ணுங்கம்மா, நாங்களே வாங்கிக்கிறோம், எவ்வளோ நாளாக பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மு முதல்ல புதுசாக ஒரு ஷெட்டு போடுறதுக்கு ஆலோசனை சொல்லி போட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து தோட்டக்கலை துறை துறை மூலிமா அவங்க ஷெட்டு போடுறதுக்கான மானியம் கிடச்சிது. அந்த மானியத்தை வச்சு நாங்கள் இன்னொரு ஷெட்டு போட்டு இப்போ முதல் ஷெட்டு போட்டதில் இன்னொரு ஷெட்டும் போட்டு இப்போ மண்புழு உரம் பண்ணின்னு இருக்கிறோம். ஜீரோ பட்ஜெட் விவசாயத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குது அப்படின்றதுனால இந்த மண்புழு உரம் வந்து மக்கக்கூடிய அனைத்து பொருளும் வந்து மக்க வச்சு பண்ணலாம். அதிகமாக பண்ணுறதுனால எங்களுக்கு இலத்தழை, கிடைக்கிற இலை இலத்தழைங்க, வெக்கிலுங்க மக்கி இருந்தாலும் சாணம் இதெல்லாம் போட்டு நாங்கள் மண்புழு உரமாக ரெடி பண்ணுறோம். அது என்ன ஆகுதுன்னா அந்த மண்புழு உரம் போடும்போது மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரெல்லாம் பெருக்குது. இந்த மண்புழு உரம் போட்டு பயிர் பண்ணும்போது காய்கறிகள்லாம் நல்லா ருசியாகவும் மணமாகவும் நாங்களே கீரை காய்கறியெல்லாம் போட்டு பார்த்தோம். பார்த்ததுல நல்லா இருந்தது. அதனால் வந்து மக்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லணும், நம்ம வாங்கின்னு போயிட்டு எல்லாம் நஞ்சில்லா உணவாக சாப்பிட்ணுன்ற ரொம்ப ஆர்வமாக எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வந்துடுச்சு, அதிகமாக பண்ணணுமே அப்படின்றதுனால இதை விடலை. மழை வந்தாலும் வரல வரலனாலும் மண்புழு உரம் ரெகுலராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விடாமல் செஞ்சுன்னு இருக்கிறேன். அடுத்ததாக வந்து கறவை மாடும் வச்சுருக்குறோம் நாங்கள். கறவை மாடு ட்ரைனிங் போகும்போது ஷெட்டு எப்படி கட்டணுன்ற முறையை தெரிஞ்சு அந்த ஷெட்டு கட்டி அந்த கோமியெல்லாம் ஒரு இடம் வர மாதிரி பண்ணி வச்சுக்கிறோம். அந்த கோமியத்தை வீணாக்காமல் அமிர்த கரைச்சல், ஜீவாமிர்த கரைச்சல் அந்த மாதிரி பண்ணி நம்ம பசுந்தீவனத்துக்கோ இல்லை மக்காசோளம் கேழ்வரகுக்கோ வயலில் கரைச்சி விடுவோம். அதே மாதிரி செடிங்களுக்கும் தேவையான போது தெளிச்சுக்குவோம். நாங்கள் பூச்சி விரட்டியாக தான் பண்ணுவோம். பூச்சிக்கொல்லியாக நாங்கள் எந்த கெமிக்கலும் பண்ணுறது கிடையாது. பூச்சி வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் விரட்டுற மாதிரி தான் பண்ணுவோம், வந்து உக்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணின்னு இருக்கிறோம். இந்த மண்புழு உரம் பண்ணினே இருக்கும்போது எங்களுக்கு மரம் வளர்க்கணுன்னு ஒரு ஆர்வம். எங்கள் வயல்லையே அந்த மாதிரி மரங்களெல்லாம் போட்டு செடிங்களை கவர் போட்டு மண் போட்டு விதை பெட்டெல்லாம் பண்ணி வச்சுருந்தோம். வச்சு அதை பண்ணதுனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் மர வளர்ப்பு ஆர்வம் வந்தது. ஏன்னா மனிதன் வந்து இறந்த பின்னு உயிராக இருக்கும்போது ஏதாவது ஒரு உதவி கிடைக்குது. அவன் இறந்த பிறகு யாருக்குமே ஒன்றுமே யூஸ் இல்லாமல் போயிடுது, மண்ணோட மண்ணாக தான் போயிடுது. ஆனால் மரங்க வந்து உயிராக இருந்தாலும் அது இறந்தாலும் நிறைய பயன் கொடுக்குது. இயற்கை சீற்றத்தினால மரங்க இருக்கணும் அப்படின்றத அதையும் உணர்ந்து நானே சொந்தமாக இப்போதைக்கு மர நாற்றுங்கள்லாம் உற்பத்தி பண்ணின்னு இருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ம பரண மேலே வெள்ளாடுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரைனிங்க்கு நாமக்கல்லுக்கு வெட்டினரி மூலிமா போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அங்கே பார்த்துட்டு நம்ம ஒரு பத்து ஆடு இருந்தால் ஒரு ஆள் மேய்க்கணும், அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் பரண மேலே போட்டோம்னா அதை யூரின்னு அதனுடைய சாணம் எல்லாமே கீழே விழுந்து அது உரமாகுது இயற்கையாகவே. அடுத்து தான் நம்ம வந்து ஆடை வந்து வெளியே மே நேரம் இருந்தால் மேய்க்கலாம், இல்லைன்னா நம்ம பசுந்தீவனத்தை கட்டு பண்ணி போட்டு வளர்க்கலான்ற முறையை நாங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வெள்ளாடு தான் வளர்த்துருந்தோம். இப்போதைக்கு செம்மறி ஆடு இருக்குது எங்ககிட்ட, மாடு இருக்குது, ஆடு இருக்குது, கோழி கோழி வளர்க்குறோம். கோழி வீட்டுக்கு தேவையானது போவோம், மீதி அதையும் பார்த்துக்குறோம். மரச்செடிங்களை வளர்க்குறோம். எங்களுக்கு மரச்செடி வளர்க்குற போது என்னென்னா, நம்மளால் நம்ம வளர்த்து கொடுக்குற செடி வந்து இன்னொருத்தருக்கு போகும்போது ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு ஐம்பது செடி வளர்ந்தாலும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சுத்தமான காற்றா வரும், ஒரு மழை வர வர வைக்கக்கூடிய மரங்களாக இருக்கும். இயற்கையினுடைய சூழல் வந்து நல்லா இருக்குன்ற ஒரு மன திருப்தியோடு தான் அந்த மரக்கன்றுங்களை வளர்க்குறேன். அதனால் வந்து அந்த மரக்கன்றுங்களும் விடாமல் இப்போதைக்கு செஞ்சுன்னு இருக்கிறேன். எங்ககிட்ட மாடு ஒரு ஆறு மாடு தான் இருக்குது இப்போதைக்கு. வெளியில் வாங்கிக்கிறோம் மாட்டு சாணம். யாராவது மாடு வச்சுருக்கிறவங்க பண்ணைங்களில் பார்த்து நல்லா தரமான சாணமாக பார்த்து நாங்கள் வாங்கிக்கிறோம். எங்கள் மாட்டு சாணத்தை பயோகேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அது யூஸ் பண்ணி எங்கள் வீட்டுக்கு தேவையான கேஸை வந்து நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம். அடுத்ததாக வந்து அந்த கேஸ்லேருந்து வர கழிவு வந்து அது நாங்கள் எடுத்துன்னு வந்து மண்புழு உரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். வெட்டினரி கால்நடை ஆராய்ச்சி மையத்துலேயும் எங்களுக்கு எல்லா பயிற்சியும் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, பசுந்தீவன வளர்ப்பு அதெல்லாம் இது பண்ணேன். இந்த எனக்கு என்னென்னா முதல்ல இவ்வளவு செய்கிறதுக்கு வந்து அந்த ட்ரைனிங் முதல்ல எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. அவங்க ட்ரைனிங்கில் வந்து எப்படி பண்ணணும் எதுவுமே தெரியாமல் ஒரு மாடு வளர்க்குறேன்னா மாடு வந்து வைக்கோல் தான் போடுவாங்க, ஏதோ த தவிடு புண்ணாக்கு தான் போடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பயிர் மாடு ஆடு வளர்த்துன்னு இருந்தோம். அந்த பயிற்சிக்கு போகும்போது மாட்டுக்கு என்னென்ன சத்து போடணும், என்னென்ன போட்டால் மா மாடு வந்து செலவு குறைக்கலாம், அதேமாதிரி விவசாயத்துக்கு என்ன போட்டால் இதுவாகும் அப்படின்னு கேவிகே மூலியமாகவும் வெட்டினரி மூலியமாகவும் இந்த பயிற்சிங்களெல்லாம் போக தான் எனக்கு வந்து கரெக்டாக எப்படி செய்யலான்றது ஒரு ஆர்வத்தோடு செஞ்சுன்னு இருக்கிறேன். அதுவும் இந்த டிவி ப்ரோக்ராம், ரேடியோ ப்ரோக்ராமெல்லாம் கேட்கும்போது சரி கொஞ்சம் தன்னம்பிக்கையாகவும் வருது, நல்லா விழிப்புணர்வாகவும் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இது செஞ்சால் தைரியமாக நம்ம நம்மளுக்கு ஈல்டு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இறங்கி செஞ்சுன்னுக்கிறேன். அடுத்தது வந்து நாங்கள் முதல்ல ஆரம்பத்தில் கே கேவிகே மூலிமா இந்த தலைச்சேரி ஆடு தான் வளர்த்துன்னு இருந்தோம். அவங்க ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து அவங்களும் ஒரு மூணு ஆடு கொடுத்து முதல்ல வளங்க அப்படின்னு சொல்லிட்டு பரணமேல் வெள்ளாடுன்னு கொடுத்தாங்க. அதை வளர்க்கும்போது எங்களுக்கு தலைச்சேரி ஆடு நல்லா வளர்ந்தது. இங்கே ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால அந்த தலைச்சேரி ஆடு எங்களால் பார்த்துக்க முடியல. அதுக்கப்புறம் கன்னி ஆடு வளர்த்தோம். கன்னி ஆடு வளர்த்துட்டு அது அதுவும் இல்லாமல் இப்போது குட்டி இனம்போது நாங்கள் அங்கே கிட்டே இருந்து பார்த்துக்க முடியல. இப்போதைக்கு செம்மறி கடை வந்து ஒரு புல்லு மேயிற மாதிரி கடை வந்து ஒரு பால் குடித்து பால் மறந்த கடா வந்து ஒரு பத்து கடா வாங்கிட்டு வந்து இப்போதைக்கு வளர்த்துருக்குறோம். இது எப்படி லாபகரமாக இருக்குது அப்படின்றதுக்காக இதை வாங்கின்னு வந்து நாங்கள் எது ந நல்லா வரும் அப்படின்னு ஒரு முறை வளர்த்து பார்த்துட்டு லாபகரமாக எது வருமோ அது மாதிரி பார்த்து வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் வேகமாக வளரணுன்னா இந்த பசுந்தீவனங்கள், அடர் தீவனங்கள் செலவு வந்து குறைக்கணுன்னா கலப்பு தீவனமாக போடணும். பசுந்தீவனங்களை மாற்றி மாற்றி கலந்து போடும்போது அந்த தீவன செலவு எங்களுக்கு கட்டுப்படுது. அதே மாதிரி வெளியே மேய்க்கிறத ஆள் கூலி, ஆள் பற்றாக்குறையெல்லாம் அது கட்டுப்படுத்துது. அது வந்து வர விவசாயிங்க யார் வந்தாலும் கேவிகே மூலியமாகவும் இங்கே இருக்கிற யார் எந்த விவசாயி ஃபார்மர்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி மாடு வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், மண்புழு உரம் வளர்க்கணும்னு வந்து எங்கிட்ட கே கேவிகே மூலியமாக கூட அனுப்புவாங்க. அதேமாதிரி படிக்கிற இளைஞர்கள் வந்து வெ வெட்டினரி டாக்டருங்களுக்காக படிப்புக்கு வருவாங்க. அதுமாதிரி அவங்கெல்லாம் வந்து இந்த மண்புழு உரத்தை பற்றி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அவங்க வந்து எங்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு செயல் விளக்கமாக வந்து நேரில் வந்து பார்த்து நிறைய பேர் வந்து க தெரிஞ்சுன்னு போயிருக்கிறாங்க. படிக்கிறவங்க கூட அவங்களுக்கும் வந்து அது நான் எந்த வேலை இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம படிக்கலைனாலும் ஓரளவுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம கற்றுக்கினதை நிறைய மக்களுக்கு உலகம் ஃபுல்லாக பரவணுன்றது தான் என்னுடைய ஆர்வம். நம்ம மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கின்னு நம்ம மட்டும் பண்ணக்கூடாது. வந்து மக்கள் வந்து செலவு இல்லாமல் விவசாயம் பண்ணணும், செலவு இல்லாமல் அதிக லாபம் எடுக்கணும். அடுத்ததாக வந்து அவங்க வந்து நஞ்சில்லா உணவாக செய்யணும். அதுக்கு அதுக்கான முயற்சி தான் என்ன என்னுடைய இந்த மண்புழு உரம் செய்கிறது. எனக்கு வந்து முயற்சியாக முயற்சி எடுத்து நல்லா பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் சொல்லுவேன், மகளிர் குழு கூட நீங்கள் வந்து சும்மா டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஏனோ தானேன்னு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் எது வேணாலும் செஞ்சு முன்னேறத்துக்கான வழி பாருங்கள். நாம் இப்போ வந்து காலம் வந்து பொன் போன்றது, காலம் போனால் திரும்பி வராது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருக்கூடாவது பேசி இருக்கும்போது கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்கிற மாதிரி தான் நான் போகிற நிற்கிற இடத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி வந்து இயற்கையான உணவு, உணவே மருந்துன்னு சொல்லிட்டு உணவை சாப்பிடுங்க, மருந்து சா மருந்துக்கு பதில் உணவு நிறைய இருக்குது, இயற்கையாக விளையிற பொருளை சாப்பிடுங்க, கெட்டு போகாமல் இருக்கும், நம்ம உடலுக்கு நல்லது, நஞ்சில்லா உணவாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது எனக்கு டைம் போகிறதே தெரியாது. அவங்க கூட பேசி இருக்கும்போது இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும் போல் எனக்கு தோணும். அதுமாரி நிறைய ரேடியோ ப்ரோக்ராமுக்கெல்லாம் நான் கலந்துருக்கிறேன். ரேடியோ ப்ரோக்ராமுக்கு வந்து பேசிட்டு வந்திருக்கேன்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.